வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். மற்ற நாலு பசு மாடு இருக்குங்க. மாடுங்க பாரு, அதுலேயும் பசு மாடுங்க ஒரு மூணு மாடு வருதுங்க. நாட்டு பசு மாடு தான், நல்லா தரமான மாடுங்களாக இருக்குது. மூணு மாடுங்க, நல்லா தரமான பசு மாடுங்க. செவலை பசு மாடு தாங்க. இங்கே ஒரு மூணு பசு மாடு வந்து ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த பக்கம் கடைப்பல்லுங்க, ஒம்பது மாதம் சினை. ஏற்காலை ஒரு ஜோடி இருக்குங்க, நல்லா செம்மையாக இருக்குது ஜோடி. எதன் பண்ணலாம்? பல்லு ரெண்டு நாளாக. ரெண்டு நாளா? காலையில் பாருங்கள், செம்மையாக ஒரு காளை வந்து பசுமாடுங்க. காலையில் பசுமாடு நின்றுட்டுருக்கு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ரேட்டெல்லாம் என்னன்னு தெரியல, இப்போ தான் காலையில் நிற்க வச்சுட்ருக்காங்க ரோட்டில். வேறு முடிஞ்சிச்சண்ணா? இப்போ தான் கொண்டு வந்துறீங்க. எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் ஜோன்றம் ஜோன்றம்
என்ன? ஓஹோ, சரி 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 சரி. பல்லுண்ணா அது?
நாலு பல்.
நாலு பல்லு. சரி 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 சரி. நாலு பல்லுங்களாங்க, இப்போ தான் கொண்டு வந்திருக்காரு. ஸோ சூப்பராக இருக்குது.
இறக்கி வேற வந்தா அவன் ஏதோ கவிட பொண்ணுங்கிறானா யாரு பையன் பட்டு போய் பட்டு போய்.
Tirupattur திருப்பதி அண்ணாவோட காளை தான். எல்லாமே ஏர் மாடுங்க கொண்டு வராங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்கு. இப்போ தான் ஒரு பா கண்ணுக்குட்டியெல்லாம் கொண்டு வராங்க, வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ பசு மாடுங்கள்லாம் இன்றைக்கி கொண்டு வந்துட்டுருக்காங்க பாருங்க. ஸோ அருமையாக இருக்குதுங்க, ஒரு ஜோடி காளை கன்றுங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பசு மாடுங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க கண்ணுக்குட்டியோட. ரெண்டு பசு மாடுங்க.
ஸோ காலை கண்ணுக்குட்டிங்க சூப்பராக இருக்குது ஜோடி. காலையில் கொண்டு வந்திருக்காங்க அழகாக. ஸோ ரெண்டு பசுமாடு இருக்குது. அன்னோர் பாய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சந்தைக்கு வந்திருக்காப்புல. சார் பாய், இன்றைக்கி தான் வந்துருக்கீங்க போல், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆ ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம் ஆச்சு. சரி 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 சரி.
வணக்கம் வெங்கட்ண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சனிக்கிழமை இருந்தால் பேசாத கூட போயிடலாம்.
செம்மையா செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
சூப்பராக இருக்குது மாடுங்க.
புரியல. மாடு
நல்லா இருக்கு மாடுங்க.
போ தெரு போகிறது கலீஜ்க்கு தெரு.
ஆ ஆ ரொம்ப கொஞ்சம் பார்த்து போனேங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கலாம் மாடுங்க, சூப்பராக இருக்கா? சொன்னந்தான் கொண்டு வந்திருக்காங்க. காலையில் வியாபாரம் பாருங்கள், செம்ம சுறுசுறுப்பாக வந்து நடந்துகிட்ருக்குது. கண்ணுக்குட்டி வந்து ரேட்டு பேசிகிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு போயிட்டுருக்காரு.
சரி, பொங்கலுக்கு
ஆ கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, செவலைய சூப்பராக இருக்குது, நல்லா தரமாக வரும் கண்ணுங்க.
நல்லா தரமாக வரும். வளர்த்தா மாடாக கொஞ்சம் மாடாக
ஆமாம், சூப்பராக வருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது கண்ணு. இருக்குது கடியாரி கன்றுகள். நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா வந்து சொல்லியிருக்காங்க ரேட்டு. மாடுங்க கொண்டு வராங்க இப்போதாங்க. ரெண்டு கண்ணுங்க, ஒரு பசுமாடு, மூணு கண்ணுங்க, ஒரு பசுமாடு கொண்டு வந்துருக்காங்க. கண்ணுக்குட்டியோட ஒரு பசுமாடுங்க போட்டு இப்போ தான் ஒரு நாலு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். கண்ணுக்குட்டி நாட்டு பசுமாடுங்க. பிள்ளைங்க பிள்ளை கலரு நல்லா வந்து கை வச்சு கூட பால் கறக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அமைதியாக இருக்கும் மாடு. பால் பார்த்தீங்களா கறந்து பார்க்குறாங்க. ஸோ அமைதியாக இருக்குது மாடு, எந்த தொந்தரவும் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம். மாடுங்க பசு மாடுங்க இறக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பசு மாடு, நல்லா தரமாக இருக்குது. ஒரு நாலு பல்லு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் இன்னும் மூணு கண்ணுக்குட்டி இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், மூணு கண்ணுக்குட்டி. ஸோ இது வந்து என்ன கண்ணுக்குட்டி?
இது வந்து காளை கன்று தாங்க. காளை கன்று சூப்பராக இருக்குது. காளை கன்று அங்கே ஒன்று இருக்குங்க. பிள்ளை கலரு ஒயிட்டு பிள்ளை இறங்க மறுக்குதுங்க. அச்சோ. இதுவும் காளை கன்று தாங்க. சூப்பராக இருக்குங்க கன்று. அடாடாடா.
இருபத்தி மூணாயிரம் கண்ணும் தாயும்.
ஸோ நாயக்கனூர் போதுங்க. நம்ம ஊர் பக்கத்தில் நாயக்கனூர் சத்திரம் நாயக்கனூர் போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா சத்திரம் போகுதுங்க. இருபத்தி நாலா இருபத்தி மூணா சொல்லியிருக்காரு. இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்களாம் கன்று மாட்டோட. ஸோ சூப்பராக இருக்குல்ல மாடு. பாருங்க, ஒவ்வொரு வாரம் வந்து ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான மாடுங்க வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த வாரம் மாடுங்க வந்து எப்படி இருப்பார், கண்ணோட கிடைக்கு. சில சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன மாடுங்க நிறையா வந்து கிடைக்கும். ஸோ இந்த வாரம் கண்ணு மாடுங்களோட நிறைய மாடு வந்திருக்குங்க. பாருங்க, பசு மாடுங்க எவ்வளோ தரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு தான் சொல்லியிருக்காங்க. எட்டு மாதம் செனையா சூப்பராக இருக்குது பசு மாடுங்க. எட்டு மாதம் செனை மாடு. எட்டு மாதம் செனை, வயிறு நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வந்து கன்று போட்டுருவாங்க. காளை கன்றுங்க, சூப்பரான கண்ணுங்க. காளை கண்ணு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஜம்முன்னு இருக்குது கண்ணு. கன்றுங்க ஒரு மூணு கன்று ஒரு பசு மாடு வந்து இறக்கிட்டுருக்காங்க. நாட்டு பசு மாடுங்க. நல்லா காளை கண்ணுங்களாக இருக்குது.
எல்லாமே காளை கன்று.
எல்லாமே காளை கண்ணு தான்.
ஆல்ரெடி மூணு இறக்கிட்டாங்க.
மூணு இறக்கிட்டாங்களா? இப்போ மூணு இறக்கிட்டாங்களா? இன்னும் மூணு பாருங்க. செம ஜம்ப்பு
எல்லாம் நாட்டு கன்று.
நல்லா சூப்பராக இருக்குங்க நாட்டு கண்ணுங்க. இன்னொரு பசு மாடு இருக்குது, செவலை நல்லா தரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மணி ஆகுதுங்க. இன்னும் மாடு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு பசு மாடு, நாட்டு பசு மாடு கன்றோடு இருக்குது. ஸோ எப்படி இருக்குது பாருங்க கலர். மட்டி மாடு தாங்க. கன்று போட்டிருக்கு. இப்போ தான் ஒரு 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 ரெண்டு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் கன்று போட்டு. நிற்கிது பாருங்க. இப்போ தான் மாடுங்க வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மழை வரும் காரணத்தால் மாடுங்கள்லாம் வந்து லேட்டாக தான் கொண்டு வராங்க. சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக ஜெர்சிங்க இந்த பக்கம்லாம் ரோட்லேயே நிற்குதுங்க ஜெர்சிங்க. அந்த பக்கம் நாட்டு மாடுங்கள்லாம் நிற்கிறதுனால இடம் இல்லை. ஸோ அதனால் ரோட்டில் நின்று இங்கே இந்த பக்கம் தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜெர்சி மாடுங்க ஃபுல்லாகவே ஜெர்சி மாடுங்க, அந்த பால் மாடுங்க எல்லாம் ஃபுல்லாகவே இந்த ஒன் சைடாக வந்து நிற்கும். கண்ணு மாடுங்க நிற்கிது. என்ன ரேட் சொல்கிறாங்க சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்போம் அண்ணங்கிட்ட. கண்ணு மாடுங்க சூப்பராக நிற்கிது. எந்த ஊர் மாடுண்ணா? தாத்தவல்லி. Okay okay okay. என்ன பல்லுண்ணா? எவ்வளோ ரேட் சொல்லியிருக்கீங்க? அப்படியே சொல்லு, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
பல்லு பல்லு கடை.
என்ன ரேட்ண்ணா சொல்லியிருக்கீங்க?
நான் முப்பத்தஞ்சு சொன்னேன், முப்பத்தஞ்சு சொன்னேன், முப்பத்தஞ்சு கேட்கல, கம்மியாக கேட்குறாங்க.
முப்பத்தி ஆறு. முப்பதுக்குள்ளே கேட்குறாங்களா? சரி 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 சரி. அடுத்த வாரம் கடேரிங்க, கடேரி கண்ணு கொண்டு வந்துடுறாரு அண்ணன். எத்தனை பல்லுண்ணா? எத்தனை பல்லு?
பல்லு ஆறு.
ஆ ஆ மந்த மாடா?
மந்த மண் அது.
ஓ சரி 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 சரி. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தேழு சொன்னா தம்பி, முப்பத்தஞ்சா கொடுத்துடலாம்.
ஆ ஆ முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துறீங்க. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இந்த மந்தையில் போகிற மாடு தாங்க, ரன்னிங் மாடு. முப்பத்தேழு சொல்லியிருக்காரா, முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. என்ன ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி மாடு வந்து ரேட்டு பேசிகிட்டு இருக்காங்க வியாபாரம். சரி, ஹெச்எப்பு இந்த பக்கம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கன்று தான் நிறைய வரும். அதாவது வந்து கன்று போடக்கூடிய ஸ்டேஜில் இந்த மாதிரி கண்ணுங்க தான். ரெண்டு பல்லு, பல்லு வைக்காத கன்றுகள் இந்த மாதிரி நிறையா வரும். ஸோ வியாபாரம் வந்து இன்றைக்கி வந்து மும்முரமாக நடந்துகிட்ருக்குங்க. அடுத்த வாரம் வியாபாரம் இல்லை, அதனால் இந்த வாரம் வந்து வியாபாரம் நல்லா நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து கூட்டம் வந்து இப்போ தான் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா ஹெச்எப் கன்று தாத்தா, நம்ம தாத்தா வந்து பார்த்துட்ருக்காரு வாங்குறதுக்காக. கண்ணுங்க பார்த்தீங்களா, நாட்டு கண்ணுங்க சூப்பராக இருக்குது. கண்ணு அழகாக இருக்கா? ஸோ கண்ணு மாடுங்க. எவ்வளோண்ணா பல்லு இது? பல்லு அரைக்கடா. ஸோ அரை கடைங்க இது. கண்ணு பாருங்க, செவலை எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா கண்ணு, தரமாக இருக்குங்க காளை கன்றுங்க.
வாடா கலர் நல்லா சார்.
பதினஞ்சு ஐநூறு. பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாயாங்க அந்த கன்று. கடியேரி கன்று தானே? கடியேரி கண்ணுங்க.
பதினஞ்சு ஐநூறு.
ஆமாண்ணா, சரிண்ணா சரிண்ணா.
மாடி வாங்கிட்டு போயிட்டான் பாத்தியா அவன்.
எல்லாமே கடியேரிங்க. இந்த வாரம் கடியேரிங்க தாங்க ஜாஸ்தியாக வந்துருக்குது. நல்லா தரமான கடியேரிங்கெல்லாம் வந்துருக்குது எல்லாமே. காளைகளை விட கடியேரிங்க தான் வந்து ஜாஸ்தி. இது பாரு, செம்மையா சூப்பராக இருக்குது பாரு. ஏய், ஆளை பார்த்தோன்னவே வேலையை காமிக்குது பார்த்தீங்கன்னா. கடேரி கன்று இங்கே இருக்கு. இது கடியேரி கன்றுங்க. சூப்பராக இருக்குது கடியேரி கன்று. இந்த பக்கம் காளை கன்று கத்திக்கிட்டே இருக்குங்க. ரெண்டு கன்று இருக்குது. ஸோ நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. நல்லா நீட்டு போக்கா வந்து சூப்பராக இருக்குது கன்று. இந்த பக்கம் ஒயிட் கலரு. இந்த கன்று வந்து சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்க, வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி கண்ணுங்க தாங்க தேவை. கண்ணு எவ்வளோ வாட்டமாக அழகாக இருக்குது பார்த்தீங்க. சூப் கடியேரி வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா பார்வை வந்து காளை கன்றுங்க. ஸோ நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ ரெண்டு கண்ணு வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த வாரம் மட்றப்பள்ளி சந்தைக்கு வந்த கண்ணுங்கள்லாம் அதான். ஸோ ஸோ நாட்டு மாடு மாதிரி இருக்குங்க இது. நான் காட்டு மாடு தான் நினைக்கிறேன். ஸோ பார்வையே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு, வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம வியாபாரி தான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன், சத்திர வியாபாரி. திருப்பதி அண்ணாவோட மாடு ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பிள்ளை கலரில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது கொம்பு, நல்லா அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து கம்மியாக தான் கொண்டு வந்திருக்காரு. ஒரு ரெண்டு ஜோடி மூணு ஜோடி தான் கொண்டு வந்திருக்காரு அண்ணன். பெரிய மாடுங்கள்ல, அந்த பல் வைக்காத கண்ணுங்க தான் கொண்டு வந்திருக்காரு. தாய்மைன்றது இதாங்க. தாய்மை என்ன என்னன்னு தெரியும் பாரு. பால் வந்து குடிச்சிட்ருக்கு. பசுமாடு வந்து அமைதியாக வந்து த கண்ணுக்கு வந்து கண்ணு பால் கொடுத்துட்ருக்கு பாருங்க. சூப்பரான இந்த காட்சியெல்லாம் வந்து நம்ம வந்து கண்ணுக்குட்டி மாடுங்களை பார்க்க முடியுது.